அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஆன்ம அனுசந்தானங்கள் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. ஆன்ம அனுசந்தானங்கள் எனும் இவ்வாசகத்தை திருவருட்பா படித்தவர்கள் படிப்பவர்கள் அறிந்திருப்பர். மற்றவர்கள் இவ்விளக்கம் மூலம் அறிந்து கொள்ளலாம். உயிர்களின் வெவ்வேறு படிநிலைகளை உயிர்களின் வெவ்வேறு படிநிலைகளை நாம் அறிவோம். அதாவது ஓரறிவு பெற்ற தாவரம் முதல் ஆறறிவு பெற்ற மனித மனித உயிர்கள் மற்றும் இறைவன் வரை எல்லாமே உயிர்கள்தான். எனினும் அவைகளின் நிலை வேறு வேறு. ஐயறிவு பெற்ற உயிர்களை ஐயறிவு ஜீவிகள் என்கிறோம். ஆறறிவு பெற்ற மனித உயிர்களை ஜீவர்கள் என்கிறோம். பிறகு ஜீவநிலையில் இருந்த மனித உயிர்கள் ஆன்ம நிலைக்கு உயரும்போது அவைகளை ஆன்ம உயிர்கள் என்கிறோம். பிறகு ஆன்ம நிலையில் இருந்த உயிர்கள் அருள் பெற்று இறைநிலையை அடையும்போது அவை அகர உயிர் என ஆகின்றன.
அதாவது இறுதியாக இறைநிலையைப் பெற்று இறைவன் ஆகின்றது. அதாவது ஜீவன், ஆன்மா, அகர உயிர் என்பது உயிர்களின் படித்தரம், வெவ்வேறு நிலைகள் என அறியவும். எனவே ஆன்ம அனுசந்தானங்கள் என வள்ளல் பெருமான் அவர்கள் குறிப்பிடுவது ஆன்ம நிலையில் உள்ள உயிர்களை என அறியவும். இவ்வுயிர்களே அனாதியில் தோன்றியவை எனவும் அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: ஆன்ம அணு சந்தானங்கள். சாகாதவரே சன்மார்க்கர் என்றமையால் மரணப்பூட்டைத் திறக்கும் திறவுகோலைப் பெற்றவரே சன்மார்க்கர். அத்திறவுகோலே ஜீவகாருண்யம். தான் ஜீவன் ஆகாது ஜீவர்களை பிறப்பு இறப்பிலிருந்து விடுவிக்கச் செய்வதே ஜீவகாருண்யம். முன்னம் பசித்திருந்த ஜீவர்களே விபூதி பெற்று உயிர்த்தெழுந்து ஆன்ம ஞான சித்தி பெற்று தனித்திருந்தார். தனித்திருந்த ஆன்மாவே செஞ்சுடர்ப்பூ பெற்று விழித்தெழுந்து ஜீவகாருண்யம் செய்து எழுதா ஏட்டில் எழுதிய எழுத்தை ஓதாது உணர்ந்து தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெற்று சமூக வண்ணமாகி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆவதுவே திருவண்ண நிலை. சாகாதவரே சன்மார்க்கர் என்றதால் இறப்பவர் சன்மார்க்கர் அல்லர்.
என அறிக. இறப்பவர் அனைவரும் மாயபோக மாந்தர்களே. ஞானயோக மாந்தர்களே. அநாதி சன்மார்க்கப் படைப்பினராய ஆன்ம அணு சந்தானங்கள். எனவே மரணமிலாப் பேரின்பப் பெருவாழ்வு வாழ அருகர் சன்மார்க்கரே. போகமாந்தர் அருக அருகர் அல்லர். சன்மார்க்கர் வாழ தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியைப் பெற வேண்டும். பெற மாயத்திரை அகற்றப்பட வேண்டும். அதுவே செஞ்சுடர்ப்பூ தந்த ஊன்றிய மறையெனும் தமிழ். தமிழ் காண்பித்த மார்க்கமே சுத்த சன்மார்க்கம். மாயபோக மரணத்திரைகளை அகற்றுவதுவே ஜீவகாருண்யம். அதுவே விளக்க ஒழுக்க இரக்கம். அதனால் கருணையிலா கர்த்தர்களின் ஆட்சி கடுகி ஒழியும். ஜீவர்களை முத்தி பெறச் செய்த ஆன்ம ஒழுக்கத்தால் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அனக மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு சித்திக்கும். ஆதி மாயபோகத் திரை மரண வாழ்வை வாழ்வு என நினையாதீர் உலகீர். ஆதியில் அலங்காரப் பிரியரும் அந்தத்தில் அபிஷேகப் பிரியரும் அநாதியில் அருட்பெரும் ஜோதியும் பெறுவதால் சுத்த சன்மார்க்கம் என்ன என்று அறிக. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.